ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் வந்திருக்கோம். என்னென்னா சிவில் சர்வீஸ் ரிசல்ட் வந்து விட்டுருக்காங்க. அதை பற்றி எல்லோரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அது என்னென்னு பார்க்கலாம். சிவில் சர்வீஸில் தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்த மருத்துவர். சிவில் சர்வீஸ் தேர்வில் அகில இந்திய அளவில் எழுபத்தெட்டாவது இடமும் தமிழ்நாட்டில் முதலிடமும் பிடித்துள்ளார். சென்னை மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் மாத முன்னாள் மாணவர் பிரசாந்த். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்பிபிஎஸ் முடித்து பிரசாந்த் எட்டு மாதங்களில் சொந்த முயற்சியில் படித்து முதல் முறையிலேயே தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்து அசத்தல். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ச ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இவர் வந்து ஜெயிச்சிட்டார். ஓகேங்களா? இதில் என்னென்னா, இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டோட திட்டத்தோட நம்ம தமிழ்நாட்டு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தில் வந்து இவர் அதில் ஜாயின் பண்ணி படிச்சிருப்பார். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோ குரூப் ஒன் எந்த எக்ஸாம் இருந்தாலும் இது கண்டிப்பாக கேட்பாங்க. இவர் படிச்சுக்கிறத பற்றி கேட்பாங்க. அது இல்லாமல் நம்ம தமிழ் திட்டத்துலேருந்து படிச்சுக்கிறனால கண்டிப்பாக இந்த டைம் எதிர்பார்க்கலாம். அந்த வருஷத்தில் எந்த எக்ஸாம் வேணால் எதிர்பார்க்கலாம். இந்த நான் முதல்வன் திட்டம் வந்து எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒன்று. ஓகேங்களா? சென்னையில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியம். எங்கே ஆரம்பிச்சிருப்பாங்க? சென்னையில். ஓகேங்களா? அதில் தொடக்கம் வந்து எங்கே ஆரம்பிச்சிருப்பாங்க? சென்னையில். இந்த திட்டத்தில் தான் இவர் ஜாயின் பண்ணி படிச்சிருக்காரு. ஓகேங்களா? அந்த ஸ்கீம் வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்கீம் வந்து நியூஸ் பேப்பர்லாம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் நானும் முதல் திட்டத்தில் படிச்சிருக்காரு. நானும் முதல் திட்டம் எப்போ ஆரம்பித்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒன்றில். ஓகேங்களா? அது எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க? சென்னையில். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின் கண்டிப்பாக ரொம்ப கேட்பாங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரீசெண்டாக ஒரு ரீசெண்டாக ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, ஜிகே எல்லோரும் கேட்டாங்க. இப்போ அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. பாய் நண்பா, உங்கள் தமிழ்.